இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. விட்டமின் சி, பி இத்தனையும் இருக்குது. மருத்துவ குணம் உள்ள இது புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு அத்தனையும் கலந்த ஒரு பழம். இதில் தீராத வியாதிகளே கிடையாது. நார் சத்தும் அதிகமாக இருக்குது. பாருங்கள், நான் ரெண்டு வித பழங்கள் எடுத்திருக்கேன். இது வந்து சிறிய ரக பழம், இது வந்து பெரிய ரக பழத்தை எடுத்து வாங்கிட்டேன். இது கடையில் இவ்வளோ தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு இது ரெண்டு இதாக வாங்கிட்டேன் நான் இன்றைக்கி. இதை வந்து நான் உள்ள கொட்டை இருக்குது, அதை வந்து எடுத்துட்டு நான் கட் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கத்தியில் கட் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சதை பகுதியெல்லாம் எடுத்துட்டேன். இது கொட்டை வந்து நம்ம நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஆயுர்வேதத்தில் இந்த பொடி விற்கிறாங்க. எங்கள் வீட்டில் கூட இருக்குது. எங்கள் கணவர் கூட இதை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாரு. இப்போ அந்த கொட்டையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. பழத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக நான் அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் அத்தனை சத்துக்கள் இருக்குங்க. பெண்களுக்கு மாதவிலக்கு சம்மந்தப்பட்டது, முகப்பரு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட இது சாப்பிட்டா சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இது சாதம் தயாரிக்கிறதுக்கு தேவையானது வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவு, கடுகு, சீரகம், மிளகு, மல்லி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாங்க. இதில் வந்து நான் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பை தவிர்த்து மீதி எல்லாமே வறுத்துக்க போகிறேன். முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம், நான் செய்கிற சாதத்துக்கு தேவையான அளவு நான் சேர்த்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவு மல்லி, இது வந்து சீரகம் மிளகு அரை ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நம்ம பொன்னிறமாக வறுத்துட்டு அதன் பிறகு நான் கருவேப்பிலையும் வறுத்துக்க போகிறேன். அப்போ தான் நல்ல மணமாக இருக்குங்க. கருவேப்பிலை நம்ம இதில் சேர்த்தும் போது நல்லா புளி சாதத்துக்கு நம்ம எப்படி வறுத்து அரைச்சி போடுறோமோ அதே மாதிரி தான் இதுவும் நான் இதில் போட போகிறேன். இது வந்து புளி சாதத்துக்கு ஈக்குவலாக இருக்குங்க. புளி சாதம் வந்து புளி போட்டு நம்ம செய்கிறோம். இது வந்து நாவல் பழம் போட்டு நான் செஞ்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இது எதிர்பார்க்கவே இல்லை இந்த டேஸ்ட்டு வரும்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்க கூட இது வந்து சாப்பிடுவோம். ஸ்கூலுக்கு அனுப்பி பாருங்களேன், நிச்சயமாக இது நல்லா சாப்பிட்டு எல்லாருக்குமே கூட கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் அடிக்கடி இது செஞ்சு கொடுப்பீங்க.
இப்போ பாருங்கள், எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதுவும் வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவு ஒரு 95% வரைக்கும் நான் அரைச்சிக்க போகிறேன். அப்போ ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. சாதத்தில் நம்ம போட்டு கலக்கிறோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப கொர கொரப்பாகவும் தெரியக்கூடாது. இப்போ நான் இதை அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவு அரைச்சியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கடாயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அது இப்போ நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கணும். இதில் வெங்காயம் எதுவுமே ஆட் பண்ண தேவையே இல்லைங்க. இது இந்த மாதிரி புளி சாதம் நம்ம எப்படி செய்கிறோமோ அது மாதிரி செஞ்சாவே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதில் சேர்த்தியாச்சு. இப்போ வரமிளகா, ஏற்கனவே வரமிளகா போட்டு அரைச்சி வச்சுருந்தாலும் இதுவும் போடணுங்க. இந்த பழம் வந்து ஒரு இனிப்பு சுவை உள்ளது. கொஞ்சம் இனிப்பும் அந்த அதில் கலந்து இருக்கிறதுனால புளிப்பும் இருக்குது, இனிப்பும் இருக்குது. அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் இது வந்து அந்த சுவையை கொஞ்சம் மறைக்கும், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக மிளகா போட்டிருக்கேன். இது வந்து பிள்ளைகள் சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாதுங்க. நான் வந்து பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதன் பிறகு நான் இந்த அரைச்சி வச்சுருந்த நாவல் பழத்தை இதில் சேர்த்திட்டேன். சேர்த்தி நல்லா இதுவும் வதக்கணுங்க. கொஞ்ச நேரம் வதங்கினா போதும், சீக்கிரம் இது வதக்கிடும், ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸில் இது நல்லா வதங்கிடும். இப்போ இதுக்கு ஏற்ற உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். சாதம் நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம், அதையும் சேர்த்து நம்ம நினச்சிட்டு நம்ம உப்பு சேர்த்தணும். இப்போ நான் இந்த அளவு உப்பு சேர்த்திருக்கேன். நான் எவ்வளோ சாதம் போட போகிறேனோ அதை நினச்சி நான் சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு, ஏற்கனவே ஆயிலெல்லாம் போட்டிருக்கேங்க, ரொம்ப ஆயிலும் இல்லை பாருங்கள், ஓரளவு இருக்குது. புளி சாதம் அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் நான் மீடியமாக தான் போட்டிருக்கேன். இப்போ நான் இந்த பொடியை நம்ம அரைச்சி வச்ச பொடி இதை வந்து இதில் சேர்த்திடலாம். ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துட்டு இது கலந்து விட்டுடலாம். அதுவும் எண்ணெயில் நல்லா கலந்துட்ட பிறகு நம்ம சாதம் போட்டு கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு, ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்து அனுப்பலாம். ஒரு ஃபங்க்ஷனுன்னா கூட இது மாதிரி செஞ்சு அசத்தலாங்க. கலர்ஃபுல்லான சாதம்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப வியப்பாக பார்த்து சாப்பிடுவாங்க. அதுவும் பிள்ளைங்களுக்கு இந்த கலர்ஃபுல்லானது ஏதாவது கொடுத்தோம்னா நிச்சயமாக சாப்பிடுவாங்க. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதாவது புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு எல்லாம் கலந்து நம்ம மசாலோடு போட்டு செய்யும்போது அதோடைய டேஸ்ட்டே வேறு லெவலாக இருந்தது. இப்போ நான் சாதம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க, வேறு எந்த ஒரு இதுவும் இல்லைங்க.
இவ்வளவே தான் இந்த சாதம் தயாரிக்கிறதுக்கு. புளி சாதம் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இதையும் நான் தயார் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவினா போதும். நான் வந்து லைட்டாக லெமன், அதாவது அரை மூடி லெமன் இதில் சேர்த்திட்டேன். லெமன் சேர்த்தும் போது அது ஒரு டேஸ்ட், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம சில சாதத்துக்கெல்லாம் லெமன் நம்ம பிழியிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இதுக்கும் நான் பிழிஞ்சேன். அவ்வளோ நல்லா இருந்தது. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.